Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒரு முக்கிய விஷயத்தில் உனக்கு தடங்கல்கள் வந்து கொண்டே இருந்தது அல்லவா? அந்த விஷயம் இப்பொழுது உனக்கு நடக்கப் போகிறது. உனக்கு சாதகமான வெற்றியை நான் தர வந்திருக்கின்றேன். இவ்வளவு நாளாக அது என்னை யார் செய்ய விடாமல் தடுத்தார்கள் என்று நீ கேட்டுக்கொண்டே இருந்தாயல்லவா? அவர்களை நீ அடையாளம் காணப்போகிறாய். உனக்கான சந்தோஷத்தை நான் அள்ளித்தர வந்திருக்கின்றேன். எத்தனையோ நாட்கள் இதற்காக நீ அழுதிருக்கிறாய். அப்பா, நான் என்ன பாவம் செய்தேன்? எல்லோரையும் போலத்தானே நானும் இருக்கிறேன். இதற்காகவா என்னை இப்படி தண்டிக்கிறீர்கள் என்று நீ என்னிடம் கேட்டாயல்லவா? இதோ அந்த மிகப்பெரிய சிக்கல்களிலிருந்து எல்லாம் உன்னை விடுவிக்கவே வந்திருக்கின்றேன். இனி ஏனும் உன்னை நான் ஆபத்தில் இருக்க விடமாட்டேன். உனக்கான சந்தோஷத்தை நான் அள்ளித்தரப்போகிறேன். நடந்தது எல்லாம் நடந்ததாகவே இருக்கட்டும். நீ அதை நினைத்து வருத்தம் அடையாதே. உனக்கான சந்தோஷம் என்னுடன் இருக்கும் பொழுது நீ எதற்காக கலங்கிக் கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய ஒவ்வொரு நிமிடமும் நான் ஆசீர்வதித்தால்தான் உனக்கான விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன்னை நான் தனிமையில் விட்டு விடுவேனா? தவிக்க விட்டு விடுவேனா? நீ என்னை ஒவ்வொரு தருணமும் நினைக்கும் பொழுது உனக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று தான் நினைத்து கொண்டே இருக்கிறேன். என் செல்ல குழந்தைக்கு செய்யாமல் நான் வேறு யாருக்கு செய்வேன்? இனியும் உன் மனதில் எந்த ஒரு வருத்தத்திற்கும் இடம் கொடுக்காமல் உனக்கானதை உன் கையில் வந்து கொடுப்பேன். இது சாய்பாபாவின் பலிக்கும் வாக்காக எடுத்துக்கொள். நீ பழையபடி சிரித்த முகத்துடனே இருக்கப் போகிறாய். இனி உன் வாழ்வில் சந்தோஷத்தை தராமல் இருந்தால் உனக்கு அப்பனாக இருந்து ஒரு பலனும் இல்லை. உனக்கான விஷயத்தை நானே முன்னெடுத்து உனக்கு அதில் வெற்றியும் பெறச் செய்ய போகிறேன். உன் தடங்கல்கள் எல்லாவற்றையும் தவிடு பொடியாக்கி உனக்கான ஏற்றத்தை தர வந்திருக்கின்றேன். உன்னை ஒரு பொழுதும் ஏமாற்றும் எண்ணம் இந்த அப்பாவிற்கு கிடையாது. இதுதான் உன் வாழ்க்கை என்று நான் ஏற்கனவே உனக்காக தீர்மானித்து விட்டேன். உனக்கான சந்தோஷத்தையும் எடுத்து வைத்து விட்டேன். இனி அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ பிரமிக்கப் போகிறாய். உன் வாழ்க்கை எப்படி சந்தோஷமாக மாறப்போகிறது என்பதை நீ பொறுத்திருந்து பார். உன் வாழ்க்கையில் நடந்ததும் நடக்கப் போவதும் இனி அதிசயம் அது போலத்தான் இருக்கும்.
இதே இந்த அதிசயம் இனிதே அரங்கேறப் போகிறது. அதை நீ பார்த்து பிரமிக்கப் போகிறாய். ஓம் சாய்ராம். நன்றி.